thiruvallur இல் உள்ள பிரசித்தி பெற்ற வைத்திய வீரராகவ பெருமாள் கோயில் குளத்தில் மூழ்கி 3 பேர் பலியாகி உள்ளதாக அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க கேட்கலாம். விநாயகமூர்த்தி, குளத்தில் மூழ்கி 3 பேர் பலியாகி இருக்கின்றனர், அவர்கள் குறித்த விவரங்கள் தெரிய வந்திருக்கா?
வணக்கம் ராஜலட்சுமி. thiruvallur இல் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை உற்சவம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சென்னையில் சேலையூரில் உள்ள பாடசாலையில் இருந்து பாராயணம் படிப்பதற்காக வந்த 4 பேர் வந்துள்ளனர். இதனை அடுத்து வீரராகவர் கோயில் குளத்தில் சந்தியாவதனம் செய்ய குளத்தில் இறங்கிய போது ஒரு மாணவன் மூழ்கியுள்ளான். அந்த மாணவனை காப்பாற்ற முயன்ற மற்ற 2 பேர் என மொத்தம் 3 பேர் குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இதில் ஹரிகரன் 17 வயது, வெங்கட்ராமணன் மற்றும் வீரராகவன் என 3 பேர் குளத்தில் மூழ்கியுள்ளனர். இந்த குளத்தில் மூழ்கி இந்த 3 பேர் உடல்களை தற்பொழுது தீயணைப்பு வீரர்கள் எடுத்து வெளியே வைத்துள்ளனர். இன்னும் மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு அனுப்பவில்லை. இருந்தாலும் இந்த குளத்தில் இது போன்று பாதுகாப்பு இல்லாமல் இந்த குளக்கரையில் ஓரங்களில் உள்ள படிக்கட்டுகள் பாசை அடைந்ததாகவும் இந்த குளம் நீண்ட நாட்களாக துர்நாற்றம் வீசுவதாலும் இது போன்ற இன்னல்கள் இந்த குளத்தில் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த குளத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதால் தொடர்ந்து இது பாதுகாப்பு குறித்தும் இதில் உள்ள இந்த குளத்தை சீர் அமைக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இந்த 3 பேர் இறங்கி இந்த குளத்தில் விழுந்து இறந்த இந்த சம்பவமானது இந்த பகுதியில் மிகவும் சோகம் அடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி.
thiruvallur இல் வைத்திய வீரராகவர் கோயில் பாடசாலை மாணவர்கள் குளத்தில் மூழ்கி பலியாகி இருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விநாயகமூர்த்தி.